அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புத்தகம் பத்தி பார்க்க போறோம். ஆஹ் காதல் அதிகாரம், மேகவர்ஷினி. நான் எழுதின புக்கை நானே ரிவ்யூ பண்ண முடியுமா? நீங்களே சொல்லுங்க. முடியாது தானே? நல்லாவும் இருக்காதுல்ல. அதனால அந்த புத்தகம் எதை பத்தினது அப்படின்றத மட்டும் சின்னதா சின்ன சின்ன வரிகள்ல உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமா புக் வாங்கி படிச்சு பாருங்க. பூவும் பனித்துளியும் உரையாடி கொண்டிருந்தது. பூவும் பனித்துளியும் உரையாடி கொண்டிருந்தது. ஒன்றோடு ஒன்று தோள் சாய்ந்து இரு விரல் கோர்த்து இரு முகங்கள் புதைத்து கதைத்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்த பல கண்களுக்கு அவை சாதாரணமான பூவும் பனியுமாக தெரிய, ஏனோ இவள் கண்களுக்கு மட்டும் பனியானது இனியவனாக தெரிந்தது. காதல் என்ற ஒன்று முடிவிலி, உலகியலுக்கு முற்றிலும் மாறுபட்ட அழகை சேர்ப்பது. அப்படி ஒரு அதிகாரம் எழுத தோன்றியது என் கண்முன் இதுவரை காணாத இனியவனுக்காக. அந்த நொடிப்பொழுதில் பிறந்தவையே காதல் அதிகாரம். இனியவன் என்ற பெயரில் கற்பனை காதலன் ஒருவன் வலம் வரவே, உங்கள் இனியவனை காதல் அதிகாரத்தில் தேடுங்கள். விழிகள் செய்யும் தவறில் விளைந்த காதல் பயிரை உரமிட்டு வளர்க்க ஒரு உயிர் மட்டும் தத்தளிக்கிறதா? தேடுங்கள் காதல் கள்வனை காதல் அதிகாரத்தில்.